காவேரி சாரதா ரெண்டு பேருமே சேர்ந்து சவால் விடுறாங்க. இங்கே பாரு, இந்த வீட்டை நாங்கள் மீட்டு காட்டுறோம், பார்க்கறியா அப்படின்னு காவேரி சொல்லிகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே பசுபதி அப்படியே நக்கலாக சிரிக்கிறாரு. சிரிச்சுட்டு இங்கே பாரு, இந்த வீடு என் பேரில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான பத்திரத்தை காமிக்கிறாரு. அதுக்குள்ளே விஜய் அப்படியே தேடி வராரு. பார்த்தோன்னே அப்படியே ஷாக் ஆகுறாரு பசுபதி. ஐயோ என்ன இது, விஜய் இங்கே வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனாக பார்க்குறாரு. அப்படியே விஜய் வந்து சொல்கிறாரு, என்ன உன் கையில் இருக்கிறது ஒரிஜினல் பத்திரமா அப்படின்னு கேட்குறாரு. அப்படியே முழிக்கிறாரு திரு திருன்னு. அப்படியே பார்க்குறாரு விஜய். இங்கே பாரு, நீ பண்ணுறது எல்லாமே ஃப்ராடுன்னு எனக்கு தெரியும், புரியுதா? என்ன 10 லட்ச ரூபா பணம் வாங்கியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்படியே ஒரு மாதிரி பசுபதி யோசிக்கிறாரு. ஐயோ இவன் ஏற்கனவே போட்டு கையை முறிச்சு அடிச்சானே, இவன்கிட்ட என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. ஒழுங்காக சொல்கிறேன், உண்மையை ஒத்துக்கோ, தேவையில்லாத பண்ணிகிட்டு இருக்காத, நான் என்ன பண்ணுவேன்னு உனக்கு தெரியும்ல அப்படின்னு விஜய் மிரட்டுறாரு. என்ன என்னை மிரட்டி பார்க்குறியா? உன் மிரட்டலுக்கெல்லாம் நான் அடங்க மாட்டேன்டா அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. உனக்கு வாங்கின அடிலாம் ஞாபகமே இல்லையா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. அது கேட்டோன்னே அப்படி பசுபதி யோசிக்கிறாரு. ஐயோ என்ன பண்ண போகிறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. விஜய்க்கு கோவமாக வருது.